செக் யூஸ் பண்ணியிருக்கீங்களா? எத்தனை பேர் செக் யூஸ் பண்ணியிருக்கீங்க? ஆமாம். செக்கில் வந்து என்ன அப்படின்னா, ஒரு சின்ன திருத்தல் இருக்குது, இல்லை பேரில் லேசாக மாறி இருக்குன்னு சொன்னால் அதை அடிச்சுட்டு திரும்பி மேலே எழுதணும்னு சொன்னால் நம்ம சைன் போட்டால் தான் அங்கே செல்லு. கீழே எப்படி சைன் போட்டோமோ அதேமாரி மேலேயும் சைன் போடணும். அல்லேலூயா. அப்போ நீங்கள் அதை திருத்தி என்ன செய்யணும்? ஆமாம், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அதனால் இதை என்ன செய்கிறேன், இந்த செக்கை நான் பிச்சை போட்டு வர்றேன் இல்லை, அதே செக்கு தான், அதே அமௌண்ட்டு தான், அதே ப்ராப்ளம் தான், அதே காரியம்தான். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அதில் நீ ஒரு சைன் போட வேண்டியிருக்குது, அதை அழிச்சிட்டு ஒரு சைன் போட வேண்டியிருக்குது. சைனை மாற்றி போட்டால் அந்த செக்கு செல்லு. அல்லேலூயா. இதில் இன்னொன்று என்னென்னா, செல்ஃப் எடுக்கும்போது வந்து ஃப்ரண்டில் சைன் போடுவோம், பின்னால் சைன் போடாமல் இருந்திருப்போம். பின்னால் ரெண்டு சைன் கேட்பாங்க. நான் கொடுத்துருக்கேன். ஒரு சைனை போட்டு வேகமாக கொடுத்த உடனே, சார் சார் பின்னால் சைன் போடாமல் விட்டுருக்கியே, நான் பட்டிருக்கிறேன், அதனால சொல்கிறேன். உடனே திருப்பி அதில் சைன் போட்டு கொடுத்த உடனே, ரைட் சார், உடனே இந்தாங்க பணம் அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ நம்ம சின்ன சின்ன காரியம் தான் எழுதுறதெல்லாம் ஓகே, ஆனால் ப்ரொடியூஸ் பண்ணும்போது அதில் ஒரு சில மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோம். அந்த ஒரு சில மிஸ்டேக்கை 24 ஆண்டு சொல்கிறார், அந்த மிஸ்டேக்கை நீ சரி செஞ்சு உன் சைனை மட்டும் போடு, உனக்கு சாங்ஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறார். ஹல்லேலூயா. பக்கத்தில் பார்த்து சொல்லு, உனக்கு சாங்ஷன் ஆயிடுச்சு, நீ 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 ஒரு சில சின்ன சின்ன கரெக்ஷன் தான் இருக்குது. ஏதோ ஒரு காரியத்தில் பாவம் பண்ணிட்டியா, அந்த சின்ன கரெக்ஷன் தான். ஏதோ ஒரு காரியத்தில் ஒருத்தனை ஏமாத்திட்டியா, அந்த சின்ன கரெக்ஷன் தான். ஏதோ ஒரு காரியத்தில் ஒருத்தனை தப்பா பேசிட்டியா, அந்த சின்ன கரெக்ஷன் தான். நாசமா போட்டு இவன்லாம் இப்படின்னு தெரியாம பேசிட்டியா உன் வாயினால, அந்த சின்ன கரெக்ஷன் தான் உன் பெரிய ஆசீர்வாதத்துக்கு ஸ்டாப் ஆயிருக்குது. ஆமென். நீ ஃபில் பண்ணது எல்லாமே செக்கை ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்ட, ஆனால் சின்ன கரெக்ஷன் லேஸ். ஏன்னா 24க்கு 25க்கு என்ன வித்தியாசம் போகுது? 4 5. ஏன் சார் கொடுக்க வேண்டியதானே சார்? அந்த பஞ்சாயத்துக்கு நடக்காது சார். ஏன் 24ல உங்க ஆசீர்வாதம் வரலைன்னா சின்ன கரெக்ஷன் தான். யார் மேலே கொஞ்சம் காயமாகரமா, கொஞ்சம் இச்சையா, கொஞ்சம் மோசமா. அல்லேலூயா. இருக்கீங்களா? ஆமென். அல்லேலூயா. இந்த ஸ்டெப்புக்கு லேசா கொஞ்சம் தான் கரெக்ஷன். ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே இன்னைக்கு இந்த கரெக்ஷன் என்னன்னு சொல்லுங்க. ஆண்டவரே என்ன கரெக்ஷன் தெரிஞ்சா தானே நம்ம வந்து சரி செய்ய முடியும். கரெக்ஷன் யார் சொல்லுவா? செக்கை கொண்டு போய் மேனேஜர்கிட்ட உள்ள கொடுத்த உடனே அவர் தான் சொல்லுவாரு, ஏய் தப்பா இருக்குது. நம்ம சரின்னு சொல்லி போயிருப்போம், அவர் என்ன சொல்லுவாரு, தப்பா இருக்குது. அப்ப யார் சொல்லுவா அவங்கள?
ஆமென். ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் பரிசுத்தவான்களும் ஊழியர்களும் கர்த்தருடைய உங்களோட அருகில் இருக்கிற பரிசுத்தவான்களும் விசுவாச பிள்ளைகளும் உங்களை சொல்லும் பொழுதெல்லாம், கரெக்ஷன் பண்ண சொல்லும் பொழுதெல்லாம் சரி செஞ்சீங்கன்னு சொன்னா ஆசீர்வாதத்தை நீங்கள் அள்ளிட்டு போறீங்க. பக்கத்துல வச்சுலுங்க, ஆசீர்வாதத்தை கிள்ளிட்டு போக மாட்டியே, அள்ளிட்டு போவீங்க. கிள்ளி கிள்றதுன்னா அந்த இடத்துல இப்படி கிள்றது, கிள்றது இல்லை, அப்படியே அள்ளுறது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரிக்காத காரணம் சின்ன சின்ன மிஸ்டேக் தான். ஆண்டவர் போய் லேசாக ஒப்புரவாயிட்டு, ஆண்டவரே எனக்கு தெரியல நீங்க பேசுங்க அப்படின்னு சொன்னா போதும். சொப்பனத்துலையாவது தரிசனத்திலையாவது பக்கத்துல யார் மூலியமாவது எது மூலியமாவது கழுத மூலியமாவது நாய் மூலியமாவது ஏதாவது ஒரு மூலியமாவது நம்மளோட பேசி நம்மளை சரி செய்து ஆசீர்வாதத்தை கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.